ونستغفره ونؤمن به ونتوكل عليه وأعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله مضل له فمن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. الصلاة والسلام على رسول الأمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய வானங்களையும் பூமியையும் படைத்து அதை பரிபக்குவப்படுத்தி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வல்லோ நேகனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகுக்கு வருகிற அனைத்து நபிமார்களின் மீதும், குறிப்பாக நம்முடைய ஈருலக தலைவர் ரஹ்மத்துல் ஆலமீன் நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், இஸ்லாம் என்கின்ற இந்த வாழ்க்கை நெறியை நம்மவரின் தூய வடிவிலே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக வேண்டி போராடி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள், தாபிஹின்கள், தபா தாபின்கள், ஷோதாக்கள், ஷஹீதுகள், இமாம்கள், முஜதுகள், இன்னும் உலக முஸ்லீம் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே ஒன்று கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலையோட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, ரப்பி ஷாலி சுத்ரி வயஸ்ஸர்லி ஹம்ரி வஹ்லுல் உக்ஃபத்து மிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் அருளாலும் கிருபையாலும் அவனுடைய மிகப்பெரிய அருளால் ரமலான் என்கின்ற இந்த மாதத்தை கிட்டத்தட்ட நிறைவேற்றியவர்களாக, கிட்டத்தட்ட 25 நோன்புகள் 25வது இரவிலே அமர்ந்தவர்களாக நாம் இங்கே ஒன்று குழுமிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா இந்த ரமலானை குறித்தும் இந்த நோன்பை குறித்தும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறான். அது நம்ம சின்ன குழந்தைக்கு கூட இந்த விஷயங்கள் தெரியும். ஒரு சின்ன குழந்தையை கூப்பிட்டு நோன்பை பற்றி பேசுன்னு சொன்னால் அந்த குழந்தையை நமக்கு பயான் சொல்லக்கூடிய அளவுக்கு, பேசக்கூடிய அளவுக்கு இந்த சமூகத்தில் நோன்பை குறித்தும் ரமலானை குறித்தான அந்த இல்ம் அதிகமாக இந்த சமூகத்தில் பரவலாக்கப்பட்டிருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அசலில் இந்த ரமலான் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அல்லாஹ் குரானிலும் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் உருவாக்கிய அந்த சமூகத்திலும் நம்மளால் பார்க்க முடிந்தது. மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்திய மாதம் அது. சாதாரணமாக இருக்கக்கூடிய மாதங்களை விட அந்த புரட்சி என்பது அந்த மனிதர்களை இன்னும் அழகாக, இன்னும் மிக மிக கச்சிதமாக உருமாற்றிய, மெருகேற்றிய ஒரு மாதம் தான் ரமலானுடைய மாதம். அந்த மாதத்தை அடைந்திருக்க நம்ம இடத்துல இந்த ரமலானுடைய மாதம் புரட்சிகரமான மாதம் என்பதில் நம்பிக்கை வைத்திருக்கும் நம்ம இடத்துல நம்முடைய வாழ்க்கையில இந்த ரமலான் என்ன புரட்சியை ஏற்படுத்தி விட்டது என்பதை குறித்து நீங்கள் ஆய்வு செய்ய போகின்றோம் இன்ஷா அல்லாஹ். எந்த மாதிரி புரட்சி ஏற்படுத்தி விட்டிருக்கிறது சாதாரண நாட்களிலும் இந்த ரமலான் என்ற இந்த ஒரு மாத கால பயிற்சியிலும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மாற்றத்துக்கான புரட்சி என்ன?
எதை நம்ம புரட்சியாக பார்க்கிறோம்? பொதுவாகவே புரட்சின்னு சொன்னாலே நம்முடைய சிந்தனையில் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா மிகப்பெரிய அளவில் யோசனை தான் இருக்கும். ஒரு அரசாங்கத்தை மாற்றியமைப்பதும் ஒரு சமூகத்தையே முழுவதுமாக கட்டியமைப்பதுமான அந்த மாதிரியான புரட்சிகள் தான் நம்முடைய சிந்தனையில் வரும். நான் இங்கே பேச விரும்புவது என்ன, தனிப்பட்ட மனிதனாக இருக்கக்கூடிய என்னிடத்துல, நம்மிடத்துல தனி மனிதனாக இந்த ரமலான் என்ன புரட்சியை ஏற்படுத்தியிருக்குது என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய சிந்தனையில், என்னோட செயலில், என்னுடைய நடைமுறை பாவனைகளில் எந்த மாதிரியான புரட்சியை இந்த ரமலான் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை குறித்து தான் இந்த அமர்வில் நம்ம சுய ஆய்வு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். பொதுவாக அல்லாஹ் குர்ஆனிலே நம்ம நோன்பை குறித்து சொல்லும்போது சொல்லுவாங்க, எல்லா சமூகங்களும் மீதும் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். அதே போலதான் நமக்கும் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கினான். அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை தேர்வெடுத்தான். அது எதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை செலக்ட் பண்ணான்னு சொல்லி போட்டு குர்ஆன் அதையும் பதிவு செஞ்சு காட்டுகின்றான். இப்போ எல்லா முஸ்லீம் அல்லாத மற்ற எல்லா மக்களுமே நம்ம ரமலான் மாதம் நோன்பு வைக்கிற மாதிரி அவங்களுக்கான விரதத்துக்கான நோன்புக்கான ஒரு மாதம் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனா அந்த மாசத்துல நம்மளை விட மிக மிக பேணுதலாக தான் அந்த மக்கள் வாழ்வாங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாற்று மத சகோதரருடைய அந்த விரதத்தினுடைய நாட்கள் எடுத்து பாருங்க. 40 நாள், 50 நாள், 60 நாள் அவங்க விரதம் இருப்பாங்க. அந்த விரதம் இருக்கக்கூடிய சமயத்துல அவங்க கறி மீன் சாப்பிட மாட்டாங்க, காலுக்கு செருப்பு போட மாட்டாங்க, நினைச்ச மாதிரியான ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, ஒரே மாதிரி யூனிஃபார்மிட்டியாக தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க காலையில் அதிகாலை நேரத்தில் தகஜத்துறை நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு தான் அவங்களுடைய கடவுள் அந்த வழிபாடுல தொடங்கக்கூடிய மக்களாக அந்த மக்கள் இருப்பாங்க. இதெல்லாம் அந்த மக்கள் அந்த ரமலான் அவங்களுடைய விரதத்துக்கான நோம்பில் இருக்கக்கூடிய சடங்குகளாக அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த 40 நாள் 50 நாள் முடிஞ்ச அடுத்த நாள் அவங்க நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொன்னால் மதுக்கடையில் நிரப்பக்கூடிய மக்களாக மாறிடுவாங்க. இது கூத்தாட்டங்களும் குடியாட்டங்களும் எங்கெங்கே நடைபெறுகிறதோ அங்கே போய் தங்களை முழுமைப்படுத்தக்கூடிய மக்களாக மாறிடுவாங்க. அவங்க அந்த 40 நாள் எடுத்த பயிற்சி வெளிப்பாடு அந்த மாலையை கழட்டிய உடனேயே, அந்த விரதத்தை முடித்த உடனேயே அவங்கள்ட்ட விலகி போயிடும். நம்மளும் நோன்பு வச்சிருக்கிறோம், ஒரு மாத காலம் நோன்பு வச்சு பயிற்சி எடுத்திருக்கிறோம். நம்முடைய பயிற்சியுடைய வெளிப்பாடும் அந்த மாதிரி மாறிடுச்சுன்னா அல்லாஹ் காப்பாற்றணும். நமக்கும் நம்ம வைத்திருக்க நோன்புக்கும் அவருடைய விரதத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இந்த ஒரு மாச காலம் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து தொழுகையும் நோன்பும் இபாதத்தும் குர்ஆன் ஓதுதலும் ஹதீஸ் படிப்பதும் புத்தகம் வாசிப்பதும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கை முழுக்கும் இபாதத்தை ஒரு மாசம் காலம் கழிச்சுட்டு இது முடிச்சதுமே அடுத்த கட்டம் நம்முடைய வாழ்க்கை நம்முடைய அன்றாட நிகழ்வுகளாக மாறி போச்சுன்னு சொன்னா அந்த மக்கள் வைக்கக்கூடிய விரதத்துக்கும் இந்த ரமலானுக்கும் நம்ம வைக்கக்கூடிய இந்த நோன்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இந்த ரமலான் எந்த வகையில நம்ம இடத்துல ஒரு புரட்சி ஏற்படுத்தி இருக்கிறது?
ஆக அன்பான சகோதரர்களே, ரமலானை இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம இடத்துல ஒரு சின்ன உறுதிமொழி நம்ம எடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன அந்த உறுதிமொழின்னு சொன்னா, இந்த ரமலான் மாசத்துல எப்பேற்பட்ட வாழ்க்கை முறை நம்ம இடத்துல இருந்ததோ அதே போன்ற வாழ்க்கை முறை அது ரமலான் கடந்தும் நம்ம இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற உறுதிமொழி கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த ரமலான், இந்த புரட்சி ஏற்படுத்துகிற ரமலான் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட புரட்சிகளை ஏற்படுத்தியிருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் நீங்கள் ஆய்வில் பார்க்க போயிடும். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹுவை நெருங்கக்கூடிய விஷயம். அல்லாஹ் நெருங்கக்கூடிய விஷயம். இந்த நோன்பு எது கடமையாக்கப்பட்டிருக்கிறது? ஏன் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான்? நீங்கள் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகக்கூடும் என்பதற்காக வேண்டி அந்த நோன்பு கடமையாக்கி இருக்கின்றான். இப்போ இந்த ரமலான் மாசத்துல நம்ம எவ்வளவு இறையச்சமுடைய மக்களாக நம்முடைய வாழ்க்கையை நடந்திருப்போம். பகல் முழுவதும் நோன்பு நோட்டிருப்போம், இரவு முழுவதும் நின்று வழங்கி கொண்ட மக்களாக இருப்போம். அந்த பகல் முழுவதும் நோன்பு நோட்டிருக்கக்கூடிய நம்ம இடத்துல எவ்வளவு அழகான ஒரு செயல்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். அதிகமாக கோவப்பட மாட்டோம், அதிகமாக சண்டை சச்சரவில் ஈடுபட மாட்டோம், அதிகமாக பொய் பேச மாட்டோம். இந்த மாதிரி நிறைய நமக்கு நாமே நிறைய விஷயங்கள் தவிர்த்திருந்திருப்போம். அந்த அடிப்படையில் ரமலானுடைய புரட்சியான ஏற்படுத்த வேண்டிய புரட்சி முதல் அம்சம் நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹுவை நெருங்குவதற்கு சாதா நாட்களை விட இந்த ரமலான்ல என்ன சிறப்பான விஷயம் நம்ம செஞ்சிருக்கின்றோம் என்பதை சுய செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த 25 நாட்கள்ல என்ன புதுசான அமல்கள் செஞ்சிருக்கிறோம்? இந்த ரமலான் உண்மையிலே புரட்சி நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தியிருக்குன்னு சொன்னா, உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சாதா நாட்களில ஜமாத் இல்லாமல் 5 நேரம் தொழக்கூடிய மக்கள் இந்த ரமலானுடைய மாதத்துல இமாம் ஜமாத்தோடு 5 நேரம் தொழக்கூடிய மக்களாக மாறி இருக்க வேண்டும். அதுதான் புரட்சி. சாதா நாட்களில இமாம் ஜமாத்து தொழக்கூடிய மக்கள் சுன்னத்தோடு தொழக்கூடிய மக்களாக மாறி இருக்க வேண்டும். தக்பீர் தஹ்ரீமாவோடு தொழக்கூடிய மக்களாக இந்த ரமலான் மாசத்தில் மாறி இருக்க வேண்டும். அதுதான் மற்ற மாதத்துக்கும் ரமலான் மாதத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய அம்சம். இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னா, வளமையாக தொழக்கூடிய மக்கள் இந்த ரமலான் மாசத்திலிருந்து தஹஜ்ஜத் தொழக்கூடிய மக்களாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நம்முடைய வாழ்க்கையில் இருந்திருக்கணும். உதாரணத்துக்கு தொழுகையை மட்டும் நான் சொல்றேன். தொழுகையை மட்டும் எடுத்துக்கொண்டோன்னு சொன்னா, இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படலைன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில் இந்த ரமலான்ல என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கும், எந்த விதமான புரட்சி ஏற்பட்டிருக்கும், நமக்கு நாமே சுய செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அன்பான சகோதரர்களே, தொழுகை மட்டுமல்லாம இன்ன பிற அல்லாஹ்வை நெருங்குவதற்குரிய எல்லா வழிபாட்டு முறைகளிலுமே எல்லா விதமான சதக்கா கொடுப்பதாகட்டும், சாதாரண மாசத்துல நம்ம மாதம் 500 ரூபாய் 1000 ரூபாய் சதக்கா பண்றோம்னு சொன்னா, இந்த ரமலான் மாதத்துல ஏற்படுத்தக்கூடிய புரட்சியின் காரணமாக நம்ம ஒரு கூடுதல் தொகையாக சதக்கா செய்யக்கூடிய மக்களாக மாறி இருக்கணும்.
அந்த மாற்றம் தான் இந்த ரமலான் நம்ம இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். இதுதான் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாசம் நம்ம இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சாதாரணமா நீ 11 மாசம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல், எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அதிலிருந்து என்ன டெவலப்மெண்ட் இந்த ரமலான் நம்ம கிடைச்சிருக்கு, என்ன படி முன்னேற்றம் நம்ம அடைஞ்சிருக்கின்றோம் இபாதத்துகள்ல, அல்லாஹ்வை நெருங்குவதில்லை, அல்லாஹ்வுடைய அச்சமுடைய மக்களாக மாறணும்னு சொன்னா, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மக்களாக மாறணும்னு சொன்னா, அவன் மீது கொண்டிருக்கக்கூடிய நேசத்தினாலும் அவன் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசத்தினாலும் அவன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில இபாதத்துகள்ல ஒரு சின்ன முன்னேற்றமாச்சு இருக்கணும். நான் வளமையாக நான் சுபு தொழுதுக்கு அப்புறம் உடனே போய் தூங்கிடுவேன். ஆனா இந்த ரமலான் மாசத்துல என்னுடைய மாற்றம் எப்படி இருக்குன்னு சொன்னா, சுபு தொழுதுக்கு அப்புறம் கொஞ்சம் குர்ஆன் ஓதக்கூடிய மக்களாக நான் மாறி இருக்கணும், குர்ஆனோட தொடர்பு அதிகப்படுத்தி இருக்கணும். அது மட்டும் அல்லாம திக்ர் செய்வதாகட்டும், சதக்காவாகட்டும், இன்ன பிற நன்மையான விஷயங்கள் எல்லா விஷயங்களிலுமே ஒரு கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு இந்த ரமலான் மாதம் நம்முடைய வாழ்க்கையில பிரதிபலிச்சிருக்கணும். அப்படி பிரதிபலிக்கலைன்னு சொன்னா இந்த ரமலான் நம்முடைய வாழ்க்கையில எந்த விதமான மாற்றத்தையும் எந்த விதமான புரட்சியும் ஏற்படுத்தலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் அன்பான சகோதரர்களே. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இறையச்சமுடைய மக்களாக நாம் மாறணும்னு சொன்னா முதல்ல அவன் நெருங்கக்கூடிய வகையில தான் முதல்ல நம்முடைய இதா இருக்கணும். கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய மக்களாக மாறணும். அப்படி கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய மக்களாக நாம் மாறணும்னு சொன்னா அவன் நெருங்குவதற்கு என்னென்ன வழிமுறை இருக்கிறதோ அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில படிப்படியாக படிப்படியாக நம்முடைய வாழ்க்கையில அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கொண்டே வரணும். அதற்காக வேண்டித்தான் இந்த ஒரு மாத கால பயிற்சி. இந்த ஒரு மாத கால பயிற்சியினுடைய ரிசல்ட் எப்படி இருக்கணும்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த மாசத்தை விட இந்த மாசத்துல என்னோட தொழுகையில இந்த அம்சம் சீர் செய்யப்பட்டிருக்கிறது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கிறது. இந்த அமலில் சதக்காவாகட்டும், இந்த மற்ற மாதங்கள்ல ரமலானுக்கு முன்னாடி வரைக்கும் என்னுடைய சதக்காவுடைய நிலையும் ஜக்காத்துடைய நிலையும் இந்த ரமலானுடைய மாதத்துல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்க வேண்டும். நம்ம சுய ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கோம் அன்பான சகோதரர்களே. இந்த சுய ஆய்வு தான் ரமலானுடைய நன்மையை முழுமையாக பெறக்கூடிய மக்களாக நம்மை மாற்றி அமைக்கும். இந்த சுய ஆய்வு தான் ரமலானை முழுமையாக பெறக்கூடிய மக்களாக நம்மை உள்ளத்தை மாற்றி அமைக்கும். அல்லாஹுவை நெருங்குவதற்காக வேண்டி மட்டும்தான் இந்த பயிற்சி என்று சொன்னால் அந்த பயிற்சியில எந்த அளவுக்கு நம்ம இம்ப்ரூவ்மெண்ட்ல இருக்கிறோம். நம்முடைய வியாபாரம் செய்கிறோம், ஒரு வியாபாரத்துல நம்ம ஒரு மாசத்துல ஒரு 1000 ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னா அந்த லாபத்தை வச்சு மனசு திருப்தி அடைஞ்சிருவோமா? கண்டிப்பா அடைய மாட்டோம். அடுத்த மாசத்துல 1000 ரூபாங்கிறது ஒரு 1200 ரூபா வச்சு லாபம் கிடைக்கணும்னு தான் நம்ம பார்ப்போம். ஒரு 2000 ரூபா வச்சு லாபம் கிடைக்கணும்னு தான் பார்ப்போம். அடுத்தடுத்த மாசம் ஒரு 4000 ரூபா வச்சு அப்படி கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் நம்ம நேசிப்போம். அதே போலத்தான் நம்ம அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம்னு சொன்னா அந்த கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் வெளிப்பாடு ரமலானில் தெரிய வந்திருக்கணும்.
முதல் அம்சம் அல்லாஹ்வை நெருங்குவதற்குண்டான வழிபாடுகளை நம்முடைய நிலைப்பாடுகள் மற்ற மாதங்கள் எப்படி இருந்துச்சு, இந்த மாதம் எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு நாமே சுய ஆய்வு செய்து கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலாவது விஷயம், இந்த மாதம் புரட்சிகரமான மாதம் என்று சொன்னால், புரட்சியை ஏற்படுத்துவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இந்த மாதத்தை நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால், அந்த புரட்சியினுடைய முதல் அம்சம் அது என்னை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் சுய ஆய்வு செய்ய வேண்டிய முதல் விஷயம் இந்த ரமலானிலே இபாதத்துகளிலே அல்லாஹுவை நெருங்கக்கூடிய விஷயத்தில் என்ன கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது என்பதை நாம் சுய ஆய்வு செய்ய வேண்டும். இந்த 25 நாட்கள் நம்ம யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, பொய்யான காரியங்களை விட்டும் பொய்யான நடவடிக்கைகளை விட்டும் யார் விலகிக் கொள்ளவில்லையோ அவர் பசித்திருந்தும் பயனில்லை, அவர் தாகித்திருந்தும் எந்த பயனும் இல்லை என்று சொல்லி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில இது ரமலானுக்கு முன்னாடி இருந்த எத்தனை தவறுகள் இந்த ரமலான் மாதம் வெளியே வந்திருக்கின்றோம். முழுவதுமாக விட்டு வெளியே வந்திருக்கக்கூடிய எத்தனை தவறுகள் இருக்கிறது. ரமலான் மாசத்தினுடைய வெளிப்பாடு முதல் விஷயம் அல்லாஹுவை நெருங்குவது, இரண்டாவது விஷயம் நம்மை நாமே சுய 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 இது செய்து கொள்வது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில எத்தனை தவறுகளை விட்டு வெளியே வந்திருக்கின்றோம் என்பதை நம்ம சுய செஞ்சு பார்க்கணும். இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மைகளை முழுமையாக பெறுவதற்குண்டான ஒரு சில ஸ்டெப்பு நம்ம சொல்றோம், நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வியாபாரத்தில் சர்வசாதாரண பொய் சொல்லக்கூடியவனாக இருந்தேன். இந்த ரமலான் மாசத்துல அந்த பொய்யிலிருந்து விலகி வந்திருக்கின்றேன். இந்த இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். இந்த ரமலான் மாசத்துல அண்டை வீட்டாரோட பிரச்சனை செய்து வந்திருந்தேன். இந்த ரமலான் மாசத்துல நான் அண்டை வீட்டாரோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தியிருக்கின்றேன், ஒரு பாவத்திலிருந்து வெளியே வந்திருக்கின்றேன் என்கின்ற அந்த இம்ப்ரூவ்மெண்ட் இந்த ரமலான் மாசத்துல தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியலன்னு சொன்னா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல நம்ம தாகத்திருப்பதுனாலேயோ பசித்திருப்பதுனாலேயோ அல்லாஹ்வுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. இதனுடைய கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் என்னன்னு சொன்னா, பாவங்களிலிருந்து நம்ம வெளியே வரணும். அல்லாஹுவை நெருங்குவது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் நம்முடைய பாவ சுமைகளை நம்ம கழுவி கொண்டே இருக்கக்கூடிய, பாவ சுமைகளை இறக்கி வைக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாசத்துல நம்முடைய பாவங்களிலிருந்து வெளியே வந்திருக்கணும். அதுல ரொம்ப பெரிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம விடக்கூடிய மக்களாக, தியாகம் செய்யக்கூடிய மக்களாக மாறி இருக்க வேண்டும். இந்த சுய ஆய்வு நம்ம ரமலான்ல செய்ய வேண்டிய கடமை, கட்டாய கடமையில் இருக்கிறோம். நம்மளுடைய நன்மையை நம்ம பெறணும்னு சொன்னா இந்த சுய ஆய்வு நம்ம செய்யணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னிடத்துல என்ன பாவம் இருந்துச்சு யாருக்குமே தெரியாது. என்னை பத்தி எனக்கு தான் முழுமையாக தெரியும். எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் மட்டும்தான் என்னை பத்தி முழுமையாக தெரியும். நான் உட்கார்ந்து யோசிக்கணும், சிந்திச்சு பார்க்கணும், என்னென்ன தவறுகள் மற்ற நாட்கள் என்னிடத்துல இருந்துச்சு, என்னென்ன தவறுகள்ல மற்ற நாட்கள்ல என்னுடைய வாழ்க்கையில வளமையாக இருந்துச்சு, எந்த மாதிரியான பாவங்களை சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய மக்களாக நான் இருந்தேன். இந்த ரமலானுடைய மாசம் என்ன இந்த புரட்சியான மாசம், இந்த மாசத்துடைய புரட்சியின் காரணமாக இந்த தவறிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன் என்கின்ற அந்த ரிசல்ட் இருக்கு தெரியுங்களா, அதுதான் ரமலான் மாசத்தினுடைய புரட்சியினுடைய வெளிப்பாடு.
அந்த ரிசல்ட் ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கப்பட வேண்டும். எல்லாத்தோட வாழ்க்கையிலும் இருக்கும். தவறு செய்யாத மக்கள் யாராச்சும் இருப்பாங்களா? தவறு செய்யாமல் வாழக்கூடிய மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாத்தோட வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு தவறு இருக்கும். அந்த தவறு திரும்ப திரும்ப செஞ்சதின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையினுடைய பழக்கமாக மாற்றப்பட்டிருக்கும். அந்த பழக்க வழக்கங்களிலிருந்து வெளிப்படுவதற்கு உண்டான சிறந்த மாதம் ஒன்று இருக்குன்னு சொன்னா அந்த ரமலானுடைய மாதமாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா பொதுவாகவே நோன்பு வைக்கக்கூடிய சமயத்தில் நம்ம தவறுல அதிகமாக ஈடுபட மாட்டோம். தவறுலேருந்து வெளிப்படக்கூடிய முக்கியமான விஷயம் அந்த தூண்டுதலிலிருந்து வெளிப்படணும்னு சொன்னால் இந்த ரமலான் மாதம் மிக சிறந்த ஒரு மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்தை பயன்படுத்தி எத்தனை தவறும் வெளியே வந்திருக்கின்றோம் நம்ம லிஸ்ட்டு போடணும், லிஸ்ட்டு போட்டு பார்க்கணும். மற்ற நாளில் நம்ம செஞ்ச தப்பை எல்லாத்தையுமே லிஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு இந்த ரமலான் மாதத்தில் எவ்வளோ கம்மியாக இருக்கா, இல்லை இன்னும் அதிகமாக இருக்கா, இல்லை அதே போல தான் இருக்குதா என்பதை நம்ம சுய ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிற அன்பான சகோதரர்களே. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம பாவ கரைகளை அழிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். நம்முடைய பாவ கரைகளை அழிப்பதற்காக வந்திருக்கிற ஒரு மாதம் இந்த மாதம். எல்லோரும் கேட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் தான். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறக்கூடிய சமயத்தில் வானவ தலைவர் ஜிப்ரீல் அலைஹி வஸலாம் அவர்கள் வந்து, யார் இந்த ரமலான் மாதத்தை அடைந்தும் பாவ மீட்சி பெறவில்லையோ, பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று சொல்ல அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், துவா செய்தது யார் என்று கேட்டால் வானவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆமீன் சொன்னது யார் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய அருள்கொடையாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படின்னு சொன்னா அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாமல் இருக்குமா? அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாமல் இருக்குமா? நம்ம நாசமாக்கப்படுவதும் நன்மைகளை பெற்று அடுத்த மாதங்களை அடைவதும் இந்த பாவ சுமைகளுக்காக வேண்டி நாம் எவ்வளவு முறை இந்த ரமலான் மாசத்துல தௌபா செஞ்ச மக்களாக இருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்துடைய இரவு என்பது நம்முடைய பாவ கரைகளுக்காக வேண்டி இறைவனிடத்தில் மன்றாடி அழுது புலம்பி நம்முடைய பாவ கரைகளை அழித்து கழுக வேண்டிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். நம்ம எத்தனை நபர்கள் இந்த ரமலான் மாதத்தில் தௌபா செய்யக்கூடிய மக்களாக, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய மக்களாக இருந்திருக்கின்றோம். சிந்திச்சு பாருங்க அன்பான சகோதரர்களே, இந்த மாசத்தை விட சிறந்த மாசம், தௌபாவுக்கான சிறந்த மாசம் வேற எந்த மாசம் சொல்ல முடியும்? ஷைத்தான் விலங்கிடப்பட்டிருக்கிறான், அவனால எந்த விதமான இதுவும் இருக்காது, தாக்கமும் இருக்காது. அழகாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கு உண்டான எல்லா வழிவகையும் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நன்மைகளை வாரி வாரி தருவதாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. எல்லா சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு, நரகத்துடைய கதவு மூடப்பட்டிருக்கு. எல்லா வகையான சூழல்களையும் மாகுல்களையும் ஏற்படுத்தி கொடுத்து இந்த மாதத்துல நம்ம பாவ மன்னிப்பு கேட்டு நம்முடைய பாவ சுமைகளை கழுகலைன்னு சொன்னா, பாவ கரைகளை அழிக்கலைன்னு சொன்னா வேற எந்த மாதத்தை நமக்கு அழிக்க முடியும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, பாவங்களிலிருந்து வெளிவருவது என்பது ரமலானுடைய மிகப்பெரிய புரட்சியுடைய ஒரு அம்சம் என்று சொன்னால், இந்த பாவ கரைகளை அழிப்பதற்கு உண்டான மாதமும் இந்த ரமலானுடைய மாதமாகத்தான் இருக்கிறது. நம்ம எத்தனை நபர்கள் அல்லாஹ்வுக்கு கையேந்தி இருக்கின்றோம், எவ்வளவு தவறு செஞ்சிருப்போம், எத்தனை தவறு அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதிலிருந்து, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலிருந்து, அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய ஹராமான செயல்கள் எத்தனை விஷயங்களை நம்ம செஞ்சிருப்போம், யாருக்குமே தெரியாது. நமக்கும் ரப்புக்கும் மட்டும் தெரிஞ்சக்கூடிய விஷயங்கள் எத்தனை இருக்கிறது. பட்டியல் போட்டு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நம்ம இப்போ ஒரு 2 நிமிஷம் சிந்திச்சோம்னு சொன்னா 100 பாவங்கள் நம்மளால் பட்டியலிட முடியும். நம்ம செஞ்ச பாவங்களை அவ்வளவு பாவ சுமைகளை சுமந்திருக்கின்றோம். அந்த சுமையுடைய கணத்தை முதுகில் ஏத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய விலா எலும்புகள் எல்லாம் நொறுங்கி தூள் தூளாக போய்விடும். அந்த அளவுக்கு பாவ கரைகளையும் பாவ சுமைகளையும் சுமந்திருக்கக்கூடிய நாம் இந்த ரமலான் மாசத்துல பாவ சுமைகளை கழுகி விடலன்னு சொன்னா நம்மை விட கை செய்தப்பட்ட மக்கள் வேற யாராக இருப்பாங்க? வேற யாரா இருப்பாங்க? மற்ற சமூக மக்களுக்கு உண்டான அந்த விரதமும் நம்முடைய ரமலான் மாசத்துடைய நோன்பும் வித்தியாசப்படுகிறது என்று நம்ம தைரியமாக நம்ம சொல்றோம்னு சொன்னா இந்த அம்சம் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிச்சிருக்கணும். இந்த அம்சங்கள் பிரதிபலிக்கப்படலன்னு சொன்னா மற்ற மக்கள் வைக்கக்கூடிய விரதத்துக்கும் நம்ம வைக்கிற நோன்புக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? பாவ சுமைகளை கழுகியவர்களாக அந்த ரமலானை கடந்து செல்லக்கூடிய மாதத்துல புது மனிதர்களாக நம்முடைய உள்ளத்தை நம்ம பக்குவப்படுத்துவதற்காக வேண்டித்தான் ரமலான் மாதம் இறக்கப்பட்டிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ரமலான் மாசத்துடைய பயிற்சியை வெளிப்பாடு முதலாவது விஷயம் அல்லாஹ்வை நெருங்குவது. அதற்காக அல்லாஹ் சலசம் சொல்றாங்க, நீங்க நஃபிலான வணக்கம் செஞ்சா கூட உங்களுக்கு சுன்னத்தான நன்மை, சுன்னத்தான வணக்கம் செஞ்சா ஃபர்லுடைய நன்மை, ஃபர்லுடைய வணக்கம் செஞ்சா பல மடங்கு நன்மைன்னு சொல்லி வாரி வழங்கி வணங்குவதற்கு காரணம் என்னன்னு சொன்னா அவனை நெருங்குவதில்லை, கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா ரமலானை பால்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்றுதான் அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில செஞ்ச தவறுகளை, மற்ற மாதங்களை செஞ்ச தவறுகளும் பழக்கங்களும் இந்த ரமலான் மாசத்துல சரி செய்யப்பட வேண்டும். சரி செய்யப்படவில்லை என்று சொன்னால் நாம் ரமலான் மாதத்தை பாழ்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்றுதான் அர்த்தம். மூன்றாவது விஷயம், இந்த ரமலான் மாசத்துல இத்தனை காலம் நம்ம செஞ்ச பாவங்களுடைய கரைகளையும் சுமைகளையும் கழுகுவதற்கும் இறக்கி வைப்பதற்கும் ஒரு சிறந்த மாதம் என்று சொன்னால், சிறந்த நேரம் என்று சொன்னால் இந்த ரமலானுடைய மாதங்களாக இருக்கிறது, ரமலானுடைய இரவுகளாக இருக்கிறது. அந்த இரவுகளை நம்ம பயன்படுத்தாமல் வீணடித்து விட்டோம் என்று சொன்னால் இந்த பாவ கரைகள் நம்முடைய முதுகெலும்புகளை முறிக்கக்கூடிய அளவுக்கு நாளைக்கு மறுமையில் நம்ம இடத்துல வந்து நிற்கும் என்று சொன்னால் நாம் இந்த ரமலானை வீண் பால்படுத்தி விட்டோம் என்றுதான் அர்த்தம். நாலாவது முக்கியமான அம்சம் என்னென்று சொன்னால், நல்ல அமல்களை நம்முடைய வாழ்க்கையில வளர்த்துக் கொள்வதற்கு உண்டான ஏற்பாடு நம்ம செய்யணும்.
நல்ல அமல்களை வளர்த்துக்கொள்ள ஏற்பாடு செய்யணும். சுன்னத்தான நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படணும். நம்முடைய இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த ரஹ்மானும் ரமலானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மானும் வேற மனிதனாக இருக்கணும். இதற்கு முன்னாடி இருந்த அபூபக்கரும் ரமலானுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அபூபக்கரும் வேற அபூபக்கராக மாற்றம் பெற்றிருக்க வேண்டும். இதுதான் புரட்சி. இதுதான் இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய புரட்சி. இந்த ரமலான் மாதத்தை எதிர்பார்க்கப்படக்கூடிய புரட்சி என்பது தனி மனிதனுடைய முழுமையான மாற்றம் தான். அவன் ரமலானுக்கு அப்புறம் அவன் புது மனிதனாக பிறப்பெடுத்து அவனுடைய வாழ்க்கையில நல்ல காரியங்கள், சுன்னத்தான காரியங்கள், நல்ல விஷயங்கள் அவனோட வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் அந்த அம்சங்கள் இருக்கப்பட வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா இந்த ரமலானை மிக சிறந்த வகையில பயன்படுத்திய ஒரு திருப்தி நம்முடைய உள்ளத்துல இருக்கும். அந்த அடிப்படையில் நம்ம இந்த ரமலானுடைய மாசத்துல எந்த விதமான நல்ல அமல்களை நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்திருக்கிறோம். உதாரணத்துக்கு சொன்னோம்னு சொன்னா நஃபலான தொழுகைகள் இருக்கிறது. நஃபலான தொழுகைகள் இருக்கிறது. யார் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி சூரியன் உதயமாக வரைக்கும் ஒழுவோடு அந்த இடத்துல உட்கார்ந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவராக ஒழுவோடு இருந்து சூரியன் உதயமான பிறகு அவர் என்றக்கா தொழுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அருள்குறி தருவதாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன அமல்களை நம்ம வளர்த்துக்கணும். எனக்கு நான் யார் இடத்துலையும் பார்த்தா சலாம் சொல்லக்கூடிய பழக்கம் இல்லையா, பார்க்கக்கூடிய மக்களிடத்தை சிரித்த முகத்தோடு சலாம் சொல்லக்கூடிய மக்களாக இருக்கும். சிரித்த முகத்தோடு சலாம் சொல்வதும் கூட ஒரு தருவம் என்று அல்லாஹ் சலாம் சொல்லிக்கிறது தெரியுமா? அந்த மாதிரி நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கணும். அதிகமாக மஸ்னூன் துவாக்களை ஓதக்கூடிய பழக்கத்தை வளர்த்துக்கணும். தூங்கும் போதும் சாப்பிடும் போதும் வெளியே போகும் போதும் பயணத்தின் போதும் அல்லாஹ் சலசம் நிறைய துவாக்களை கற்று தந்திருக்கிறாங்க. அந்த துவாக்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக மாறி இருக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் தான். நம்முடைய முதுகை முறிக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல இந்த விஷயங்கள் எல்லாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான். அந்த சின்ன சின்ன விஷயத்தின் தான் நம்முடைய இந்த புரட்சி ஏற்படுத்துவதற்கு நம்ம தயார்படுத்தக்கூடிய மாதத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. சொன்னா அதுல எந்த அளவுக்கு நம்ம இடத்துல இந்த புது விஷயங்கள் நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம். நிறைய பயன்கள் கேட்டிருக்கோம். 30 நாட்களுமே 30 இரவுகளுமே 30 விதமான தலைப்புகளில் பேசப்பட்டிருக்கும், 30 விதமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன நம்ம முயற்சி எடுத்திருக்கின்றோம் சிந்தித்து பார்க்கும் அன்பான சகோதரர்களே. ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான் என்பது சும்மா சாதாரணமாக சொல்லப்படுகிற விஷயம் அல்ல. எந்த சமூகத்துக்கும் கொடுக்கப்படாத ஒரு அற்கொடையை அல்லாஹ் ஜல்ல ஷானுவத்தால சமூகத்துக்கு கொடுத்துருக்கான்னு சொன்னா இந்த ரமலான் மாச சைத்தான் விலங்கிடப்படுவது தான். அப்படி விலங்கிடப்படக்கூடிய ஷைத்தான் விலங்கிடப்பட்டிருக்கிறான். அப்போ கூட நம்ம இடத்துல எந்த விதமான மாற்றமும் ஏற்படலைன்னு சொன்னா ஷைத்தான் அவிழ்த்து விடப்படுகிற போது நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுருமா? ஏற்படுகிற வாய்ப்புகள் இருக்கிறதா?
சிந்தித்து பார்க்கும் அன்பான சகோதரர்களே. ஆக அன்பான சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதம் என்பது புரட்சிக்கான மாதம். இந்த புரட்சி என்பது ஏதோ மிகப்பெரிய அளவில் யோசிக்கக்கூடிய புரட்சியாக அது இருக்குமா என்பது தெரியல. ஆனால் ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலையும் இந்த புரட்சி வெளிப்பாடு இருக்கணும். அது அல்லாஹ்வை நெருங்குவதிலிருந்து, பாவங்களிலிருந்து விலகுவதிலிருந்து, நம்முடைய பாவ கரைகளை கழுகுவதிலிருந்து, நல்ல நல்ல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில அமுல்படுத்துவதிலிருந்து அந்த புரட்சிகள் வெளிப்படுத்திருக்கணும். ரமலானுக்கு அப்புறம் புது மனிதனாக பிறப்பெடுக்கக்கூடிய மக்களாக மாறணும். அப்படி மாறணும்னு சொன்னா இந்த ரமலான் அல்லாஹ் சொல்லுவது போல நான் பயன்படுத்திட்டேன் என்கிற திருப்தி நம்முடைய உள்ளத்தில் இருக்கும். இது எதுவுமே இல்லாமல் ரமலான் முடிஞ்சதுமே நம்முடைய அன்றாட அலுவல் பக்கம் நம்ம போயிட்டோம்னு சொன்னால், ஷைத்தானை பட்டா இது சிவப்பு கம்பளம் விரித்து அவனை வரவேற்று நம்மளோட நெருங்கி நண்பனாக நம்ம ஆக்கி கொண்டோம் என்று சொன்னால், ஒரு ரமலான் அல்ல 100 ரமலான் வந்தாலும் நமக்கான புரட்சியான மாதமாக அது என்றைக்குமே இருக்காது. நம்முடைய புரட்சியான மாதம் என்று சொன்னால் நம்முடைய மாற்றத்தில் தான் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகின்றான், எந்த சமூகம் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளவில்லையோ அந்த சமூகத்தை அல்லாஹ் ஒருபோதும் மாற்ற மாட்டான். அன்பான சகோதரர்களே, மிக மிக இந்த ரமலானுடைய மாசத்துல மிகப்பெரிய ஒரு அளவில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா நன்மைகளை வாரி வாரி தரான், பாவ மன்னிப்பை அள்ளி அள்ளி தரான், அதிகமான ஒரு மாகுலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான்னு சொன்னால் இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்க வேண்டும். அதனுடைய மிக முக்கியமான அம்சம் என்று சொன்னால், கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கூறிக்கொண்டு நான் முடித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த ரமலானுடைய சிறப்பாக இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்ததனுடைய காரணத்தை அந்த ரமலானை சிறப்பாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த குர்ஆனை நாம் தினமும் ஓதக்கூடிய மக்களாக இருந்திருப்போம். நம்முடைய வீடுகளிலும் தினமும் ஓதப்படக்கூடிய ஒரு வேதமாக இந்த ரமலான் மாசத்தில் இருந்திருக்கும். இந்த ரமலான் முடிந்த பிறகு இந்த குர்ஆன் பட்டாடை என்கின்ற அந்த கஃன் துணியை போட்டு போத்தி அதனுடைய பாக்ஸ் என்கின்ற அந்த மையத்திலே வைத்து நம்முடைய அலமாரி என்கின்ற சந்தா கபர் குழியில வச்சு நம்ம அடக்க செஞ்சிட்டோம்னு சொன்னா, இதை விட இந்த ரமலானை கேவலப்படுத்தக்கூடிய காரியம் வேறு எதுவுமே இருக்காது. நம்முடைய இந்த ரமலானுடைய மாசத்துல இந்த 30 நாட்கள் எப்படி குர்ஆன் ஓதினோமோ, எப்படி தொழுதோமோ, எப்படி அமல் செஞ்சோமோ, எப்படி இபாதத் செஞ்சோமோ, திக்ர் செஞ்சோமோ, எப்படி சலாம் சொன்னோமோ, எப்படி மற்ற மக்களோடு அரவணைத்து இஃப்தாரிலும் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலும் நம்ம ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர அன்புகளை வெளிப்படுத்தி கொண்டோமோ, அந்த தொடர் ரமலான் முடிந்தும் இருக்க வேண்டும். நம்முடைய அலமாரி அலங்கரிக்கக்கூடிய அந்த அலங்கார பொருளாக குர்ஆன் மாற்றப்படுமே என்று சொன்னால், இதுதான் சமூகத்துடைய மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியுடைய அடையாளம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ரெண்டு விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க. இந்த சமூகத்தின் வீழ்ச்சியினுடைய அடையாளமாக சொல்லி காட்டுகிறார்கள். முதல் விஷயம், இந்த சமூகத்திடமிருந்து முஸ்லீம்களிடமிருந்து ஆட்சி அதிகாரம் பறிக்கப்படும். இந்த ஆட்சி அதிகாரம் பறிக்கப்படுவது முஸ்லீம் சமூகத்தின் வீழ்ச்சியினுடைய அடையாளமாக சொல்லி காட்டுறாங்க. முஸ்லீம்கள் முழுவதுமாக வீழ்ந்து விட்டார்கள் அடையாளம் எது தெரியுமா? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அவர்களிடம் தொழுகை பறிக்கப்படும். தொழுகை பறிக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த சமூகம் முழுவதுமாக வீழ்ந்து விட்டது என்று அர்த்தம். நாம் தொழாமல் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம் என்று சொன்னால், நம்முடைய தொழுகையில பலகீனமாக இருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த சமூகத்துடைய வீழ்ச்சிக்கான முக்கிய காரணியாக நான் தான் இருக்கின்றேன் என்பதை இங்கு நினைவுபடுத்தியவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா இந்த ரமலானை சரியான முறையில் பயன்படுத்தி மிகப்பெரிய புரட்சியை என்னுடைய வாழ்விலே உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் ஜல்லஷானு ஏற்படுத்த தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக வாஹிர்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.